மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் கதியாய் வருவாய் வணக்கம் நான் ஜனவரி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக அன்பர்கள் அனைவருக்கும் என் உலகம் கணிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம் இந்த மாதம் கோள்களின் சஞ்சார நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் நம்மளுக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது கடகம்னு நம்மளுக்கு ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விற்சகத்துல இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரை இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று அமருகிறார் இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று அடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நம்மளுக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க ராகுபகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார் நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ஆரம்பமே அமர்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் தன்னம்பிக்கையோடு செயல்படும் மாதம் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஏற்கனவே வருட பாடங்களை சொல்லி துலாம் வந்து ரொம்ப வந்து ஜாக்பாட் உங்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு அதற்கு முத்தாய்ப்பாக இந்த வருடம் ஆரம்பமே உங்களுக்கு அமர்த்தும் சொல்லியாச்சு அப்ப என்ன பண்ணலாம் எந்த வயதில் இருப்பவர்களும் இந்த மாதம் வந்து உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ ரொம்ப நீண்ட நாளாக ஒரு திட்டம் போட்டிருக்கோம் கனவுகள் வைத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா கூட இந்த மாதம் நீங்க வந்து அனைத்து விதமான புதிய முயற்சிகள் சுப நிகழ்ச்சிகள் தொழிலாக இருந்தாலும் இல்லை ஒரு குடும்ப உறவுகளை பேசி தீர்க்கிறதாக இருந்தாலும் இல்ல அவங்க கெரியர் குரோத் ஒரு பிசினஸ் ஃபீலிங் ஆக அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் இது ஊட்டமளிக்கும் மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஊட்டமளிக்கிறதோடு மட்டும் இல்லாம நீங்க எவ்வளவுலாம் நீங்க வந்து சிறப்பா செயல்படுறீங்களோ அதற்கான ஒரு சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை குவிக்கும் தருணம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தொழில கெரியர்ல எல்லா வித மாற்றங்களும் எடுக்கலாம் மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை தரும் வெளியூர் வேலை வாய்ப்பு பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள் எல்லாம் நீங்க உங்க கைக்கே பெறுவது எல்லா வகையிலுமே இளைஞர்களாக இருந்தா உங்க மனதிற்கேற்ற ஒரு வேலை வாய்ப்பு ஊதிய உயர்வுடன் கூடிய ஒரு உத்தியோக உயர்வும் கிடைக்கும் ஏன்னா உங்க ராசி அதிபதி ஆழ்மனம் என்ன சொல்லக்கூடிய விருப்பங்கள் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலேயே பயணிக்கிறாரு ஐந்தாம் அதிபதியோட உங்களுடைய ஒன்பது பதினோராம் அதிபதியும் வந்து உங்களுக்கு மூணு நாலு என்ற இடங்கள்ல வந்து பயணிப்பாங்க எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு சிறப்பாகவே கை கொடுக்கும் ஏன்னா பேண்ட்ரிஷன் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா இருக்குது மாணவர்கள் இந்த காலகட்டம் நீங்க வெற்றிகளை குவிப்பீங்க உங்களுடைய எண்ணங்கள் அது காம்பேட்டிவ் எக்ஸாமா இருக்கட்டும் ஒரு போர்டு எக்ஸாமா இருக்கட்டும் என்ன நினைக்கிறீங்களோ அதை சால் ீங்க உங்களுடைய முயற்சிகள் மட்டும் ரொம்ப சிறப்பா இருக்கட்டும் அதற்கான பன்மடங்கு ஒரு நல்ல பெனிபிட்ஸ் கவர்மெண்ட் கோட்டாலேயும் உங்களுக்கு சீட் கிடைச்சி நீங்க பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்றது கோல்டு மெடல் வாங்குறது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு கேட்கவே வேண்டாம் சாதனை புரியக்கூடியவர்கள் ஏன்னா இந்த வருடம் வந்து பெண் தொழில் முனைவோர் வந்து அதிகமாக உருவாகக்கூடிய காலம் அது எந்த துறையாக இருந்தாலும் கலைத்துறை சினிமா ஃபீல்டு ஒரு வாக்கால் தொழில் செய்வது ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்டது இல்லை உணவு சம்பந்தப்பட்டது ஒரு பியூட்டி சம்மந்தப்பட்டது அழகு கலை கலைகள் வளரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்களோ டெவலப் பண்ணிக்கிறீங்களோ அதாவது உங்களுடைய சோஷியல் ஐடென்டி வந்து ரொம்ப சிறப்பாக இந்த வருடம் வந்து நல்லா எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு குட் ஒரு கெரியரையும் ஒரு நல்ல ஒரு சோஷியல் ஐடென்டி அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் ஒரு நல்ல லைம்லைட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து கிரகங்கள் வந்து உங்களுக்கு பலன்க காத்துக்கொண்டிருக்கு இது வரைக்கும் ஏதாவது மனசுல அப்படியே வந்து நம்மளாலாம் சாதிக்க முடியுமான்ற ஒரு கேள்விக்குள்ள போட்டிருந்தீங்கன்னா இப்போல்லாம் எல்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து நீங்க டெவலப் ஆகிட்டே போயிடுவீங்க குழந்தைகள் பாக்கியம் குழந்தை திருமணம் சார்ந்த விஷயங்கள் குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் எல்லா விதம் சொல்லிட்டோம் அப்ப இந்த மாசத்துல இருக்க முப்பத்தி ஒரு நாளுமே சிறப்பாக களமிறங்கி உங்களுடைய அனைத்து விதமான ஒரு செயல்பாடுகளையும் பூர்த்தி செய்து கொள்ளலாம் திருமண பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப அருமையா பேசி முடிச்சிடலாம் ஒரு சிலருக்கு வந்து இரண்டாவது திருமணத்திற்கு எல்லாம் முயற்சி பண்ணீங்கன்னா அதெல்லாம் இதுவாகிறது காதல் எல்லாம் புது காதல் கை கூடுறது காதல் திருமணம் வந்து அதை வீட்டுல வந்து பேசி அதற்கான சம்மதம் வந்து வாங்கி கொள்வது கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்குவது நோயிலா இருந்தால் அவ்வளவு பெருசா இந்த மாதம்லாம் அந்த அளவுக்கு பாதிக்காத அதற்கான ஒரு மருத்துவங்கள்லாம் நீங்க வந்து உங்களுக்கு கை கொடுத்து அந்த மருந்துகள்லாம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொண்டு அது நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஆரோக்கியத்தை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் முதலீடுகள் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து பெருகும் ஒரு வங்கிகள்ல முதலீடு நீங்க வந்து ஏற்படுத்தி கொள்வது இப்படின்னு அனைத்து வகையிலுமே துலாமிற்கு ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு சொல்லிடலாம் அப்ப எவ்வளவு எவ்வளோ நீங்க வேகமா செயல்படுறீங்களோ ரொம்ப சிறப்பாக ஆக்டிவா இருந்து நீங்க வந்து உங்களுடைய செயல்பாடுகளை வந்து நீங்க துரிதமாக செயல்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம் எல்லாமே எல்லாமே தொட்டணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு முழுமையான பலனை தரம் அப்படின்னு சொல்லியாச்சு அது அனைத்து வகையிலுமே தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியமா இருந்தாலும் ஒரு திருமண விஷயமாக இருந்தாலும் ஒரு வண்டி வாகனம் சொல்லி இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்தாலும் இப்பதான் வந்து இந்த நியூ இயரு பொங்கல் ஆஃபர்ல நிறைய உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருகிக் கொள்வது அவ்வளவு அருமையா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய ஒரு மேற்கொண்டு உங்களை டெவலப் பண்ணிக்கிறது கல்வியிலையும் சரி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுலையும் சரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு ஹியூஜ் நெட்ஒர்க்ல உங்களுக்கான ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான கௌரவம் கிடைக்கப்பெறும் அதனால வந்து உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு அடுத்த படிநிலையில பயணிக்க போறீங்கன்னா அது மிக கிடையாது துலாராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அனைத்துமே ஒரு முத்தாய்ப்பான பயன்கள் இதை வந்து சொல்றதுல ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு ஏன்னா துவக்கமே உங்களுக்கு வந்து ஆரம்பமே அமர்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டோம் ஒரு சந்திராட்சம் தினங்களில் மட்டும் கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்கள் நம்மளுடைய பர்ஸு ஃபோன் இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும் மற்றபடி எல்லாமே அனைத்து தரப்பினருக்குமே ஒரு வயது குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் ரொம்ப சிறப்பு எப்போ துலாம் ராசியில் வந்து நம்மளுடைய கர்மக்காரன் சனி பகவான் உச்சமடைவார் எப்போ நீங்கள் வந்து ஆக்டிவாக இருக்க இருக்க உங்களுக்கு இளமையும் கூடும் உங்களுடைய பொருளாதாரமும் என்றைக்குமே சிறப்பாக இருக்கும் எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு மணி மீட்டரா விழுந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயும் வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையையும் ஒரு நல்லா எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்ட்டையும் அடையணும்னு நினைக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முயற்சிகளும் உங்கள் வாழ்வை வந்து மேன்மை அடைவதற்காக உதவி புரியனு சொன்னா அது மிக கிடையாது இந்த படங்கள் எல்லாம் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா இதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இது வரைக்கும் உதவியே கிடைக்கிறவங்களுக்கும் ஒரு நெருங்கிய பந்துக்கள் நண்பர்களால் ஒரு உதவி தந்தை வழி ஆதாயம் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க அந்த மாதிரி வந்து திடீர்னு ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு உதவியெல்லாம் கிடைச்சி உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய பூம் ஒரு மாயாஜாலம் ஏற்படும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க ஒன்று 哦。<laughs> உணரும் பொழுது இறைவனுக்கு தான் நீங்க ஒவ்வொரு தருணத்தையும் நன்றி சொல்லணும் அந்த நன்றி உணர்வு மட்டும் என்னைக்குமே மறக்காதீங்க நன்றி உணர்வு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம இருக்கிறோமோ ஆத்மார்த்தமா வாய் சொல்றது சொல்றதில்ல அந்த நன்றி உணர்வை வந்து நம்ம ஒவ்வொரு பதவியும் அடையும் பொழுது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நம்ம தெரிவிக்கும் போது நம்மள அறியாமலேயே அந்த கண்கள் வந்து பணித்துவிடும் அந்த மாதிரி ஒரு ஆத்மார்த்தமான நன்றி உணர்வை நீங்க வெளிப்படுத்தும் பொழுது மிகப்பெரிய செல்வ வளமையும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும்

குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்